ஏ சின்ன புள்ள, என்னடி மீனெல்லாம் கழுவிட்டியா?
ஆ கழுவிட்டே இருக்கிறத்தா.
என்னடி இன்னைக்கு நாள் முழுக்க கழுவிட்டே இருப்பியா என்ன? சமைக்க வேண்டாமா?
ஏங்க அத்தா சமைக்கணும் தான், எனக்கு தான் பசிக்குது. வாரு நீங்களாம் சாப்பிட்டுட்டு தெம்பா பேசுறீங்க. நான் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கிறேன். அதுக்குள்ளே என்னை பட்டினி போட்டு மீன் கழுவுங்கிறீங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை அத்தா.
ஏண்டி நானும் உன்னை சாப்பிட வேண்டாம்னு சொன்னேன்? நானும் பூரி செஞ்சா இட்லி செஞ்சு சாப்பிட வேண்டியதுதானே. நீ என்னமோ திமிரு நாயம் பேசிட்டு வேண்டாம் மீன் தான் செஞ்சு சாப்பிடுவேன்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அட காக்காய் தான் இப்படி முடிக்க இப்படியே பார்த்துட்டே உட்கார்ந்துட்டு இருப்பா.
அது நான் போக சொன்னா போகவே மாட்டேங்குது அத்தை, இங்கேயே சுற்றிட்டே கிடக்குது.
சூசு அந்த பக்கம் போ. ஐயோ இந்த காக்காயே கூட தொல்லையா இருக்குது. சீக்கிரம் கழுவிட்டு வாடி. இந்த மீனுக்காகவே இங்கே சுத்தி கிடக்குதாட்டு இருக்குது.
என்னத்தா நீங்கள் சொன்னது காக்கா போயிருச்சு. நான் இவ்வளோ நேரம் விரட்டினா போவே இல்லை.
ஆமா விரட்டிட்டேன், நல்லா விரட்டிட்டேன். நீ கழுவுற லட்சணத்துக்கு அது இங்கே இருக்குதாட்டு இருக்குது.
வர வர இந்த காக்காய் கூட என்னை மதிக்க மாட்டேங்குது. நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேங்குது, நீங்கள் சொன்னால் மட்டும் கேட்குது. வரட்டு வரட்டு, இந்த காக்கா இந்த பக்கம் வரட்டு. இரு, உன்னை காக்கா உன்னை பிடிச்சி நான் பிரியாணியாக்கி சாப்பிட்றேனா இல்லையான்னு பாரு.
அடியே காக்கா குருவி குடியெல்லாம் பேசுனது போதும், சீக்கிரமா கழுவி எடுத்துட்டு வா.
சரியத்தா கழுவிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. அது கழுவுனதை எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் அதுக்குள்ளே குழம்புக்கு ஏதோ என்னமோ பண்ணுவீங்களா, அதெல்லாம் ரெடி பண்ணி வைங்க போங்க.
சரி சரி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், சீக்கிரம் கழுவிட்டு வந்து மசாலா அரைச்சு கொடு வா.
எனது நான் மசாலா அரைக்கணுமா?
ஆமா ஆமா வெங்காய தக்காளி எல்லாம் உரிச்சு வணக்கி வைக்கிறேன். சீக்கிரம் வந்து அம்மிக்கல்லுல போட்டு அரைச்சு கொடுப்பியோ இல்ல ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டுவியோ ஏதோ ஒண்ணு பண்ணி கொடு வா. நான் அதுக்குள்ள கொஞ்சம் உலையும் வைக்கிறேன், சா சாப்பாடும் ஆகட்டும்.
எனது அம்மிக்கல்லில் ஆட்டுக்கல்லில் அரைக்கணுமா? அத்தை மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதானே அத்தை, மிக்சி அப்புறம் எதுக்கு வாங்கி வச்சிருக்கிறோம்?
அடியே மீன் குழம்பு கையால மசாலா அரைச்சு போட்டாதாண்டி நல்லா இருக்கும். நல்லா பட்டு போல அரைச்சு போட்டாதான் ருசியெல்லாம் வரும். சும்மா எல்லாத்தையும் போட்டு மிக்சியிலேயே போய் டப டபடன்னு ஆட்டிட்டு எடுத்து போட்டாலும் நல்லாவே இருக்காது. சரியா? உனக்கே திங்கிறதுக்கு மட்டும் அலமோதது இல்லை நாக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி தானே செய்யணும். அதுவும் இல்லாம நாங்களாம் எங்களுக்கெல்லாம் அரைச்சு போட்டாதான் பிடிக்கும். வா வா வந்து அரைச்சு கொடு.
ஐயோ என்ன இந்த அத்தா மசாலா வேற கையில் தான் அரைக்கணும்னு நலம் முடிக்கிறாங்க. இந்த மீன் கழுவி கொடுத்தா வேலை முடிஞ்சிரும்னு நினச்சனே. இது இந்த அத்தை என்ன திரும்ப திரும்ப ஏதோ ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த மீன் கழுவி கழுவி என்ற கையெல்லாமே பாரு ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. இதில் வேற மசாலா வேற அரைச்சா என்ன ஆகுறது என்ற கை. இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்குள்ள என்ற வாதி உசுர் போயிட மாட்டிருக்குதே.
பொட்ட புள்ள மனசு அதில் என்ன இருக்கு, பொத்தி பொத்தி வச்சா ஒரு அச்சம் இருக்கு. ஒன்ற நினப்ப குழைச்சு நெத்தி போட்டு வச்சேனே நெத்தி போட்டு வச்சேனே, உன் மனசு முழுவதும் உன்னை ஓட்ட வச்சேனே. இந்த பொட்ட புள்ள மனசு அதில் என்ன இருக்கு, பொத்தி பொத்தி வச்ச ஒரு அச்சம் இருக்கு.
என்ன ஏதோ குந்தாணி வர மாதிரி இருக்குது, ஒரே பாட்டு பாடிட்டு சந்தோஷமா வந்துட்டு இருக்கிறான்.
என்ன சின்ன புள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன மீன் கழுவிட்டு இருக்கிறியா? கழுவு கழுவு.
ஆமாண்டி ஆமா, நான் மீன் தான் கழுவிட்டு இருக்கிறேன். ஆமா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன ஒரே பாட்டு கும்மாளமுமா வேற?
ஏ சிக்கன் கறி சிக்கன் கறி சிக்கன் கறி, இது கோத்தகிரி கோழி கறி சிக்கன் கறி. மட்டன் கறி மட்டன் கறி மட்டன் கறி, இது ஊட்டி மலை ஆட்டுக்கறி மட்டன் கறி. இங்க எல்லா பக்கமும் ஏசி, குளிர் வந்திடும் கைகளை வீசி, மலர் ஒன்னா கொஞ்சது பேசி, அள்ளி கற்பூர வாசத்தை பூசி, ரெண்டு கண்ணால தானே சிந்தாமணி சொன்னா ஒரு சூறாங்கனி. சிக்கன் கறி சிக்கன் கறி சிக்கன் கறி, இது கோத்தகிரி கோழி கறி சிக்கன் கறி.
நான் இங்க வேலை செய்ய முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இந்த குந்தாணி ஆட்டமும் பாட்டமும் பாரு பாடிட்டு நம்மளுக்கு கடுப்பேத்திட்டு கிடக்குறா. அடியே நிலா, என்னடி ஒரே ஆட்டமும் பாட்டமுமா ரொம்ப குஷியா இருக்கிற, என்ன விஷயம்?
அதுவா சின்ன புள்ள சொல்றேன்டி, சொல்றேன் இரு. ஏ சின்ன புள்ள, என்னடி மீன் கழுவிட்டியா இல்லையா?
இந்த கழுவிட்டு தான் இருக்கிறேன், இருங்க எடுத்துட்டு வரேன்.
அம்மா யாரடி வந்திருக்கறா? அங்க ஏதோ பாட்டு சத்தம் மாதிரி கேட்டுட்டு இருக்குது. ஏ சின்ன புள்ள, நீ தான் வேலை செய்யாம ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தா, இருங்க வரேன்.
அட சீக்கிரம் கழுவிட்டு வா, என்ன நேரம் பண்ணிட்டு இருக்கிற நீ?
இதை வராத்தா. அடியே நிலா குந்தாணி, நீ ஆட்டுறது பாட்டுறது எங்க அத்தை கூட தெரிஞ்சிருச்சு. அவங்க வந்தாலும் வருவாங்க. முதல்ல இந்த ஆட்டத்தை நிப்பாட்டு.
நான் நிப்பாட்டணும்னு நினைச்சாலும் தன்னை போல ஆடுது சின்ன புள்ள, தன்னை போல ஆடுது.
என்னடி உங்க மாமியார் இருந்தா மீன் வாங்கிட்டு வந்தாங்க, உனக்கு எதுவும் வேலை சொல்லலையா? இங்க வந்து ஆடிட்டு என்னை கடுப்பேத்திட்டு கிடக்குற.
ஆமா ஆமா, என்ற மாமியார் இருந்தா மீன் வாங்கிட்டு வந்தாங்க, அவங்களே கழுவி அவங்களே சமைச்சிட்டு இருக்கிறாங்கடி.
என்னடி அதிசயமா இருக்குது, உங்க வீட்டுல தான் உங்க மாமியார் தான் அந்த வேலை கொடுக்குறாங்க இந்த வேலை கொடுக்குறாங்க அப்படிம்ப, இன்னைக்கு என்ன ஃப்ரீயா வந்துட்டா?
அது ஒன்றும் இல்லடி சின்ன புள்ள, நேற்று நைட்டு எனக்கும் என்ற புருஷனுக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துருச்சுடி. அதனாலதான் எங்கள் மாமியார் அவங்களே சமைக்கிறேன், சரி நீ வேணா அக்கிட்ட எங்கேயாச்சும் போகணும்னு போயிட்டு வா, நான் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னாங்க. அதான் நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
என்னடி சொல்ற, அதிசயமா இருக்குது. உனக்குன்ற புருஷனுக்கு சண்டை வந்துச்சுன்னா என்ன, அதுக்காக நீ வீட்டுல வேலை செய்ய மாட்டியா?
அது ஒன்றும் இல்லடி சின்ன புள்ள, நேற்று நைட்டு என்ற ஃப்ரெண்டு ஒருத்த கூட படித்த பையன் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாண்டி. நானும் ஏதோ சரி எப்படி இருக்கிற என்னன்னு பேசிட்டு இருந்தேன். உடனே என்ற புருஷனுக்கு பொறுக்கல, எதுக்கு இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிற, கண்ட நேரத்தில் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொன்னான். சரி நாமளும் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த நிமிஷமே அந்த மஞ்ச மண்டக்கார அரை டவுசர் ஒருத்தி இருப்பாளே, அவங்க கூட வேலை செய்யறவா, அவன் ஃபோன் பண்றாடி. இவன் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசுறா டார்லிங்கு பேபின்ட்டு. எனக்கு வந்தது பாரு அப்படி ஒரு கடுப்பு, புடிச்சு ரெண்டு அரை விட்டுட்டேன்டி அந்த ஆளை.
என்னடி சொல்ற, அடிச்சிட்டியா நீ?
அதுக்கப்புறம் சண்டை கட்டிட்டு அப்படியே தூங்கிட்டேன். காலையில வேறு வெடிஞ்சது கூட தெரியாம கொஞ்சம் நேரம் கழிச்சு எந்திரிச்சேன். அப்புறம் என்ற மாமியார் ஏண்டி இவ்வளோ நேரம் எந்திரிக்கல அப்படின்னு கேட்டாங்க. நானுமே நடந்து சொன்னேன், இந்த மாதிரி தேவையில்லாம உங்க பையன் யாவாவ கூடயே பேசிட்டு இருக்கிற அந்நேரத்துக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் வேணா எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படி இப்படின்னு சும்மா ஏதோ புலம்பிட்டு இருந்தேன். சரி அதனாலதான் அவங்க நீங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம் நானே செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி இதை சாக்க நானும் அப்படியே வெளியே ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்க மாமியார் உடிச்சு என்ற புருஷனை திட்டிருப்பாங்க போல. அது அந்த ஆளுமே சரி ஏதோ சமாதானப்படுத்துறான்னு சொல்லிட்டு ஏதோ கோழிக்கறி மட்டன் கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆத்தாலும் பையனும் சேர்ந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்க. என்னை ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ இன்னைக்கு ரெஸ்ட் எடு, நாங்க எல்லாம் சமைச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. சரி விட்டது தொல்லை, நாம இன்னைக்கு வேலையில இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பக்கம் வந்துட்டேன்டி நான்.
பரவாயில்லடி, நீ நல்லா ஐடியா பண்ணிதோன்ற புருஷனை மிரட்டி வச்சிருக்கிற போல. சரி வந்தது வந்தா வா, எங்க மாமியார் வேற மசாலா அரைச்சு சொல்லியிருக்கிறாங்க, நானும் என்னடா பண்றதுன்னு முடிச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் கொஞ்சம் அரைச்சு குடுடி வாடி.
ஏ என்னடி சின்ன புள்ள, எங்க வீட்லயே என்ன இன்னைக்கு ஃப்ரீயா இருன்னு சொல்லி தண்ணி தெளிச்சு விட்டுக்கிறாங்க. நீங்க வந்து ஜாலியா இருக்கலாம்னு வந்து நீ மசாலாரே அதை போட்டு மிக்சியில் அரைக்க வேண்டியதுதானே. உங்க மாமியாருக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பார்த்தாலும் அம்மி கல்ல வச்சு அரைக்க யாருன்னு சொல்லி.
ஏ நானும் தாண்டி சொன்னேன் மிக்சிலே அரைங்கண்ணா, இந்த கிளவி கேட்கவே மாட்டேங்குதுடி.
சரி சரி வாடி எடுத்து கொடு வா, அரைக்கிற என்ன பண்ணி தொலைறது.
என்னடி நெசமா தான் சொல்றியா, அரைச்சு தரியா?
சரி வாடி, அதை அரைச்சு தரேன்னு சொல்லிட்டேல, சும்மா அதையே கேட்டுட்டு இருப்பா.
ஆ சூப்பர்டி சூப்பர்டி. சரி சரி வாடி, அந்த அம்மிக்கல்லெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவுடி. நான் அதுக்குள்ளே இந்த மீனை கொடுத்துட்டு அரைக்கிறது என்ன இருக்குதுன்னு பார்த்து எடுத்துட்டு வரேன்.
சரி சரி போ, எங்க ஒரு நேரத்துக்கு வேலை செய்யாம நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சு வந்தோம்னா இவளுக்கு விடவே மாட்டாளுங்கப்பா நம்மள. சரி போடி, போய் எடுத்துட்டு வா டக்குன்னு. அத்தா என்னத்தா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க? ஆமா மலரே, சும்மா தான் அப்படியே காத்தார உட்காரலான்ட்டு உட்கார்ந்தேன். சரிங்க அத்தா, வாங்க, சாப்பாடெல்லாம் ஆயிருச்சு, சாப்பிட்டுட்டு வந்து அப்புறம் வேணா உட்காருங்க. இல்லாட்டா அந்த கயித்து கட்டல் கொண்டு வந்து இங்க போட்டு அப்படியே படுக்க வேண்டியதா இருக்கும் கொஞ்ச நேரம். அதான் காத்தெல்லாம் நல்லா அடிக்குது பாருங்க இங்க. ஆமா மலரே, நானும் அதான் நினைச்சிட்டு இருந்தேன். அம்மா, அந்த கயித்து கட்டல் ஏதோ கயிறெல்லாம் அந்து கிடந்தது, அதை ரெடி பண்ணிட்டீங்களா? ஆ, அதெல்லாம் சரி பண்ணியாச்சு அத்தா. போன மாசம் தான் உங்க வயந்த எல்லாம் ஒயரெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அந்த கயிறெல்லாம் அவுத்துட்டு இப்போ அதை ஏதோ அந்த ஒயர் மாதிரி ஏதோ வரும்ல, அதை போட்டு நல்லா கட்டி வச்சிருக்கிறாரு. நல்லா இதாக தான் இருக்குது, அதெல்லாம் நல்லா வெயிட் தாங்கத்த. அதை கொண்டு வந்து வேணா இங்க போட்டு படுங்க. ஓ அப்படியா? ம் சரி சரி, ரெடி பண்ணிட்டானே. சரி அப்ப இருக்கட்டும். சரி சாப்பாடு ஆயிருச்சா? எங்க பையன் எங்க பேரன்? அப்புறம் புள்ள எங்க வேட்டி பேரனால ஒன்றும் காணோம். அம்மா, எங்க என்ற வயனு ஃபோன் பண்ணியா? வயக்காட்டுக்கு போனவன் மதியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு வருவானா இல்லையா? காலையில ஏதோ தூக்கு பஸ்ல தான் கொஞ்சம் எடுத்துட்டு போனேன். அது போனதும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டுருப்பாள்ல. ஆமாங்க அத்தா, நானும் ஃபோன் பண்ணேன். சரி வந்து வேணா சாப்பிட்டுட்டு போங்கானே. என்னன்னு கேட்டாரு, மீன் தான் எடுத்துருக்குறோம் அப்படின்னு. சரி சரி ஆக்கி நீங்க சாப்பிடுங்க, நான் அப்ப சாயங்காலம் வந்து வேணா சாப்பிட்டுக்கிறேன். நான் கருவாட்டு குழம்பு தான் எடுத்துட்டு வந்தேன். அது கொஞ்சம் நேரம் கழிச்சு பதினோரு மணிக்கு மேலே தான் சாப்பிட்டேன். அதனால எனக்கு வசிக்கல. ஆக்கி நீங்க சாப்பிடுங்க, நான் பொழுதோட தான் வருவேன், அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். அம்மாக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டு வைன்னு சொன்னார் அத்தை. இப்பதான் பேசிட்டு ஃபோனை வச்சுட்டு வரேன் நான். ஓஹோ அப்படியா? சரி சாயங்காலம் சாப்பிட்டுக்கிறேன் நாம. சரி எங்க வேற பேத்தியெல்லாம் அவங்களையும் கூப்பிடு, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம். அது ஏத்த கேக்குறீங்க? உங்க வேற காலையில குடிச்சிட்டு ஏதோ காலையில சாப்பிட்டுட்டு போனவன் தான் இன்னும் ஆளே வரல. உங்க வேட்டி ஏதோ அந்த சோனி வீட்டுக்கு போயிருக்கிறா. அவ லீவ் விட்டு அங்கேயே தான் கெதின்னு கிடக்குறா. அவள் என்னதான் பண்றது? கேட்டா எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு தானமா போறேன் அப்படின்பா. ம் சரி நீங்க வாங்க, நீங்க சாப்பிடுங்க வாங்க. அப்ப என்ன மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஒருத்தர் வர மாட்டாங்களா? எல்லாம் அவங்கவுங்க வேலையை போயிட்டாங்க. ஏமலரே வருவாங்க அத்தை, அவங்க மெதுவா வந்து திம்பாங்க. நீங்க வாங்க, நான் உங்களுக்கெல்லாம் காத்துட்டு இருந்தோம்னா நம்ம சாப்பிட முடியாது. வாங்க, எனக்கும் போட்டுட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம். அப்புறம் அவங்க வந்தாங்கன்னா போட்டு கொடுக்கலாம், இல்லாட்டி அப்புறம் சாப்பிடட்டும். நம்ம என்ன சாப்பிட வேண்டாமா சொன்னா அதுதான் வாங்கி எல்லாம் ஆக்கி வச்சாச்சு. நீ என்ன அவங்க அவங்களுக்கு பச்சை போய் போட்டு சாப்பிடட்டும். நீங்க வாங்க அத்தா. சரி உள்ள வரீங்களா இங்கே கொண்டு வரதா? உள்ள ஒண்ணு உள்ள வராட்டி என்ன, இங்கே ஒரு வாய் எடுத்துட்டு வா, இப்படியே சாப்பிட்டுக்கலாம். உனக்கும் போட்டுட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். இந்த உள்ளங்க கூட சாப்பிடலாம்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே இல்ல. சரி சரி அவங்க எப்பவோ வந்து சாப்பிட்டோம். சரி நம்ம ரெண்டு பேர்த்துக்கு போட்டு எடுத்துட்டு வா, இங்கே உட்காந்து சாப்பிடலாம். ஆ சரிங்க அத்தா, எடுத்துட்டு வரேன் இருங்க. மீன் என்ன எல்லாத்தையும் போட்டு குழம்பு வச்சுட்டு இல்ல வறுத்து வச்சிருக்கிற ஏதாச்சும்? ஏ லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லவலா அடிக்குது ஹாபிட்டு. என்ன இந்த அப்பத்தா இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க? என்ன அப்பத்தா இங்க வந்து உட்கார்ந்துட்டீங்க? ஆமாண்டா பாரண்டி, இங்க தான் சும்மா காத்து வருதுன்ட்டு இங்கேயே வந்து உட்கார்ந்தேன். என்னடா என்னமோ எங்க போன? போன் பண்ணாங்களாமா, நீ போன் எடுக்கலையாமா? ஆமா அப்பத்தா, இத வீடு கிட்ட தான் இருந்தேனா. சரி அப்படியே அம்மா போன் பண்ணாங்க, பார்த்துட்டு சரி உள்ள தானே போறேன்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணாங்க, அப்படியே வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா? சோறெல்லாம் ஆயிருச்சா? ஆ ஆயிருச்சுன்னு தாண்டா சொல்லிட்டு போனேன் உங்க அம்மா. சரி வா உட்கார் வா சாப்பிடலாம். மலரே அதான் பையன் வந்துட்டான் பாரு, அவனுக்கு ஒரு தட்டுல போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிங்க அத்தா, எடுத்துட்டு வரேன் இருங்க. டேய் கை கழுவிட்டு உட்காரு. என்னடா பேராண்டி கை கழுவாம உட்காந்துட்ட? அதெல்லாம் கழுவியாச்சு கழுவியாச்சு அப்பத்தா, வரும்போது கழுவிட்டு தான் வந்தேன். என்னத்தா மீன் குழம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா? ஆ பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ செஞ்சிருக்கிறேன், நல்லா தான் இருக்குது. ஏங்கத்தா காரம் உப்பு ஏதாவது பத்தலையா? ஆமாமா உப்பு பத்தாத மாதிரி தான் இருக்குது. நான் வேணா கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு வரட்டுமா? போட்டுக்கிறீங்களா? ஏங்கத்தா? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், போதும் போதும், இப்படியே சாப்பிட்டுக்கிறேன். இல்லத்தா, நான் வேணா போய் எடுத்துட்டு வரேன், இருங்க. எதுக்கு உப்பு பத்தாம சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க? இல்ல இல்ல, பரவாயில்ல விடு. ஏன்டா உனக்கு உப்பு ஏதாவது பத்தலையா? போய் எடுத்துட்டு வரட்டுமா? அம்மா, அப்பா ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்கிறாங்கம்மா. உங்களுக்கு வயசாகி போச்சால, அதனால அப்படியே சொல்லுவாங்க. ம், மீன் குழம்பெல்லாம் நல்லா சூப்பரா செம்மையா இருக்குதும்மா. ம், நல்லா டேஸ்டா தான் இருக்குது. சரிடா சரிடா, நல்லா இருந்தா சாப்பிடு. ஏதோ எனக்கு வந்து உப்பு பத்தாத மாதிரி தெரிஞ்சது, அதான் சொன்னேன். ஏன் மலரே, குழம்பு எதுல வச்ச? ஏங்கத்தா? இல்ல, சும்மா தான் கேட்டேன். அதெல்லாம் அம்மியில அரைச்சதா மண் சட்டியில தான் மத்தி மீன் குழம்பு வச்சிருக்கிறேன், சாப்பிடுங்க. அது சூடா இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா சரியா போகும்னு நினைக்கிறேன். அப்படி பத்தாம இருந்துச்சுன்னா வேணா கொஞ்சம் போட்டுக்கலாம். சரி, நீங்க சாப்பிடுங்க. ம், நல்லா தான் இருக்குது. ம், சாப்பிட ஆரம்பிக்கிறப்ப உப்பு பத்தாத மாதிரி தெரிஞ்சுது. ம், இப்போ சரியா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ம், நல்லா அருமையாக தான் வச்சிருக்கிறேன். அப்படியாத்தா? சரிங்க அத்தா, சரிங்க அத்தா. அதான் மத்தி மீன் கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கிறேன், அதை நெய் மீன் கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கிறத்த, அதையும் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. ஆ ஆ, சாப்பிட்ற சாப்பிட்றேன். ம், தரேன், நீ சாப்பிடுடா, நல்லா தான் வச்சிருக்கிறேன் உங்க ஆத்தா கறி. சாப்பிடு சாப்பிடு. ம், இந்த கிழவி இவ்வளோ நேரம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்ற வேகத்தை பார்த்தா வறுத்த மீன் எதுவும் எனக்கு மிஞ்சாது போல இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.